ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான். வந்து சம்மர் டேஸில் எடுத்த வீடியோ. இப்போ தான் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். Sorry for delay. அன்றைக்கி வந்து நாங்கள் ஏர்லி மார்னிங் எங்கேயாவது வெளியில் கொஞ்சம் லாங் ட்ரைவ் போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இருந்தோம். டக்குன்னு சடனாக பிளான் சேஞ்ச். இது வந்து எப்போவுமே எங்களுக்கு நடக்கிற ஒரு விஷயந்தான். சரி, சன்ரைஸ் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கிளம்பி பீச்சுக்கு வந்தாச்சு. இந்த வாட்டி கொஞ்சம் ஏர்லியாகவே வந்தாச்சு. ஸோ அதனால் வந்து நல்லா வந்து ரிலாக்ஸ்டாக உட்காந்துட்டு நல்லா வந்து டைம் நிறையா எங்களுக்கு இருந்த மாதிரி இருந்துச்சு. இதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் போனப்போ வந்து கரெக்டாக அந்த டைமுக்கு தான் போவோம். ஸோ அப்படியே டக்கு டக்கு டக்குன்ட்டு அப்படியே சன்ரைஸ் ஆனோடனே டக்குன்னு நல்லா வெயில் வந்துடும். பட் இந்த டைம் அப்படி இல்லை. நல்லா வந்து ஒரு ஒரு சூப்பர்வான ஒரு கிளைமேட்டு. அது மட்டும் இல்லாமல் நிறைய குட்டி குழந்தைங்க நிறைய பேர் இருந்தாங்க. எனக்கே ஆச்சரியம், என்னடா இந்த ஏர்லி மார்னிங்லவே வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் ஒரே கோ கோ கோன்னு சத்தமாக இருந்துட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த மேகம் பார்க்கும்போது அப்படியே பஞ்சு மிட்டாய் மாதிரி அப்படியே அந்த லைட்டுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரெட்டாக இருந்து ஆரஞ்சாக மாறி எல்லோவாக மாறி அதுக்கு அப்படியே அந்த மேகம் ரிஃப்ளெக்ட் ஆகி அது ஒரு கலருக்கு இருந்துச்சு பாருங்கள். எனக்கு கடலை விட எனக்கு அந்த வானம் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது ஒரு எனக்கு என்னடா இப்படி உண்மையிலே நிறைய பேர் சொல்லுவாங்கள்ல, இயற்கை வந்து ரொம்ப பெரிய இதுன்ட்டு. அது வந்து நான் அஃப்கோர்ஸ் நிறைய விஷயத்துல நம்மளுக்கு தெரியும். பட்டு எனக்கு இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. வேறு லெவலு. நீங்கள் கேமராவில் பார்க்குறத விட நீங்கள் நேரில் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்படிங்கிறதுக்குள்ளே நல்லா லைட் வந்துருச்சு. அது ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, எனக்கு நான் ரொம்ப நிறையா வாட்டிலாம் இந்த மாதிரி சன்ரைஸ் பார்த்ததில்ல பீச்சுக்கு வந்து. ஸோ அதனால் இது வந்து ஒரு தேர்ட் டைம் பார்க்குறேன். ஸோ எனக்கு இது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அது வந்து என்ன நீங்கள் ஓவர் ரேட்டடாக பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. எனக்கு நான் என்ன ஃபீல் பண்ணனோ அதை நான் அப்படியே ஓப்பன் ஹார்ட்டடாக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அப்படியே டக்குன்னு வெயில் வந்துருச்சு. நல்ல செம்ம வெயில் சுள்ளுன்னு அடிச்சிச்சு. ஏன்னா சம்மர் டைம் இல்லையா, என்னால் உட்காரவே முடியல. இதுக்கு முன்னாடி போனப்போலாம் வந்து அவ்வளோவா வெயில் நல்லா வெளிச்சமாக இருக்கும். பட் இவ்வளோ ஹீட்டாக இருக்காது. அந்த வெயிலில் உட்காந்து உட்காந்து எங்களுக்கு அப்படியே நல்லா பசி கிளம்பிடுச்சு. இதுக்கு மேலே அங்கே உட்காந்தா தாங்காதுன்னு சொல்லிட்டு எப்போதுமே நாங்கள் சாப்பிட்ற ஹோட்டலுக்கு வந்துட்டு நாங்கள் சாப்பாடு சாப்பிட்டுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே பொங்கல் தான் ஆர்டர் பண்ணுவேன். என் ஹஸ்பண்ட் அப்படியே வந்து பூரி ஆர்டர் பண்ணுவாங்க. இந்த டைம் சரி நம்மளும் பூரி சாப்பிட்லாமேன்னு சாப்பிட்டேன். ஏன்டா சாப்பிட்டேன்னு ஆயிடுச்சு. அந்த லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு தோசை சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு தூக்கத்தை போட்டுட்டு லஞ்சு வந்து ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சேன். சிக்கன் கொஞ்சோண்டு இருந்துச்சு. அதை வந்து உருளைக்கிழங்கு போட்டு கிரேவி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பருப்பு ரசம் வச்சுட்டு அப்படியே வந்து லஞ்ச் ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இது பெஸ்ட்டு காம்பினேஷன், சிக்கனோட பெஸ்ட்டு காம்பினேஷன் வந்து உருளைக்கிழங்கு.
அப்புறம் செகண்டாக வந்து நான் முருங்கைக்காய் சொல்லுவேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்கப்புறம் என்னோடய ரொம்ப ஃபேவரட் வந்து பருப்பு ரசம். அந்த அந்த மிளகு அதிகமாக போட்டு அந்த பருப்பை நல்லா நெய் ஊற்றி கடைஞ்சி, பூண்டெல்லாம் நல்லா மசிய விட்டு நல்லா கடைஞ்சி அது கூட வந்து ரசத்தை சேர்த்து சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். அதோட சைட் டிஷ்ஷாக வந்து சிக்கன் வச்சு சாப்பிடும்போது அல்டிமேட்டு. ஸோ இந்த மாதிரி தான் அன்றைக்கி வந்து எங்களுக்கு டே போச்சு. அதுக்கப்புறம் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு எகெயின் ஒரு குட்டி தூக்கம் போட்டோம். இப்படி தான் அன்றைக்கி ரொம்ப இதோட இந்த vlog முடியுது.
போச்சு.
கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.